தாராபுரம் குற்றவியல் சட்டங்களில் மாற்றங்கள், வழக்கறிஞர்கள் சங்கங்கள் போராட்டம். திருப்பூர் தாராபுரம் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் முப்பெரும் சட்ட பெயர் மாற்றத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் கலைச்செழியன் மற்றும் செயலாளர் எம் ஆர் ராஜேந்திரன் ஆகியோர் தலைமையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள முப்பெரும் சட்ட மாற்றத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இந்திய தண்டனை சட்டம், இந்திய குற்றவியல் சட்டம், சாட்சிகள் சட்டம் ஆகிய சட்டங்களின் பெயர்களை மாற்றி நீதிமன்றங்களில் நடைமுறையில் உள்ள மூன்று சட்டங்களுக்கு பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய சகிய அதிநேயம் மற்றும் பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா என்ற பெயர் மாற்றம் செய்யப்பட்டு அமலுக்கு வந்துள்ளது. இந்த மூன்று சட்டங்களையும் திரும்ப பெற வலியுறுத்தி ஜூலை ஏழு ஒன்றாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை நீதிமன்றத்தை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட போவதாக தாராபுரம் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் கலைச்செழியன் தெரிவித்துள்ளார். பேட்டி கலைச்செழியன், தாராபுரம் வழக்கறிஞர்கள் சங்க தலைவர்.
நேற்று ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் I P C, C R P C, Indian Evidence Act ஆகிய பழைய சட்டங்களை சமஸ்கிருத மொழியில் மொழி மாற்றம் செய்து அந்த சட்டத்தை ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மத்திய அரசு அமல்படுத்தியுள்ளது. அதை கண்டித்து ஜேஏஏசி வழக்கறிஞர்கள் கூட்டுக்குழு அறிவித்தபடி தாராபுரம் வழக்கறிஞர் சங்கமும் ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை நீதிமன்ற பணியிலிருந்து விலகியிருப்பது என்றும், அதே போல இன்று நீதிமன்ற வாயிலில் மேற்படி சமஸ்கிருத சட்டங்களை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்வது எனவும், நாளை தபால் நிலையத்தில் முன்பு மத்திய அரசை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் செய்வதும் ஏகமனதாக முடிவு செய்யப்பட்டு அதன்படி இந்த ஆர்ப்பாட்டம் சிறந்த முறையில் நடைபெற்று வருகிறது. இந்த சட்டங்களை பழையபடி I P C, C R P C, Indian Evidence Act என்று மாற்றும் வரை எங்கள் போராட்டம் ஓயாது. இதுவும் போராட்டத்தை நாங்கள் தீவிரப்படுத்த தயாராக உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கோர்ட்டு புறக்கணிப்பு ஏதாவது இருக்குங்களா?
அதான் சொல்லிட்டேன், ஒன்னு one one seven two eight seven.
Sir, உங்க பொறுப்பு சொல்லிருங்க.
தலைவர், வழக்கறிஞர் சங்கம், தாராபுரம், திருப்பூர் மாவட்டம். கலைச்செழியன், தலைவர், வழக்கறிஞர் சங்கம், தாராபுரம், திருப்பூர் மாவட்டம்.